அண்ணங்கிட்ட நிறையா பணம் இருக்கும் போல இருக்கு, நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐநூறுரூவா கொடுங்கண்ணே. ஹலோ எவ்ரிவான், நான் NarenthiranMani. ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, இப்போ என்னென்னா இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும். மாயிங்கிற படத்தில் டீ கடைக்கு வெளியே நின்றுட்டு வடிவேல் வந்து டீ சொல்லிகிட்டு இருப்பார். பார்த்தீங்கன்னாக்கா அவன் டீ கடைக்காரன் டீ தர மாட்டான், சிகரெட்டும் கொடுக்க மாட்டான். அப்போ வந்து ஒருத்தன் வருவான், வந்துட்டு வடிவேல் காதில் போயிட்டு குசு குசுன்னு என்னமோ சொல்லுவான். அப்புறம் வந்து வடிவேல் அதை ரிவீல் பண்ணுவார். ஆத்தா வயலுக்கு போகும்போது வலிக்கு விழுந்துருச்சு, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு ஐம்பது ரூபா வேணும், இதை ஏன் மெல்ல கேட்குற, சத்தமாக கேளு அப்படிம்பாரு. அதுக்கப்புறமே அதை அப்படியே பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி டெவலப் ஆகி இரநூறுவா போகும். அப்புறமே வந்து சரி ஆத்தால ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிற, பணம் வாங்கி கொடுக்குற எல்லாம் ஓகே, முடியாத ஆத்தால வீட்டில் கொண்டாந்து போட்டு ஒரு கறிகிஞ்சி ஆக்கி போட வேணாமா, அப்புறம் இரநூறுவா எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லி வடிவேல் கேட்கும்போது அப்போ அவன் ஒரு விஷயத்தை யோசிப்பான். அண்ணங்கிட்ட நிறையா பணம் இருக்கும் போல இருக்கு, நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐநூறுரூவா கொடுங்கண்ணே அப்படிம்பான். இந்த விஷயத்தை எல்லோரும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பெட்டராக வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. என்னடா நரேந்திரா ஸ்டோரிக்குள்ளே போகாமல் என்னென்னமோ காமெடியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். நான் சொல்ல போகிற ஸ்டோரியோடைய ரிலேட்டடான விஷயந்தான் வந்து இந்த ஒரு சின்ன காமெடி, ஓகேங்களா? அதாவது ஒரு ஊருக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சில வாத்துகள் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாத்துகளையும் விற்றுட்டார். ஒரே ஒரு வாத்தை மட்டும் ப வச்சுருந்தார். அந்த ஒரு வாத்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒவ்வொரு முட்டை போட்டுகிட்டே இருந்துச்சு. அதனால் அந்த ஒரு வாத்தை மட்டும் விற்காமல் அவர் அப்படியே வச்சுருந்தார். அந்த முட்டை போட்டுச்சு இல்லையா வாத்து, அந்த முட்டை பார்த்திங்கன்னா பயங்கரமாக விலைக்கு போச்சு. காரணம் என்ன அப்படின்னாக்க அது சாதாரண முட்டை கிடையாது, தங்க முட்டை அப்படிங்கிறது அதுக்கப்புறமே தான் அவருக்கு வந்து தெரிஞ்சது. இவர் வந்து பார்த்திங்கன்னா குடிசை வீட்டில் தான் இருந்தார். அந்த முட்டைகளையே விற்று விற்று பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஓரளவு சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருந்தவர் இப்போ வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக வந்தார். அந்த மாதிரியே பார்த்திங்கன்னா முட்டைகளை விற்றுக்கிட்டே வரும்போது ஒரு நாள் பார்த்திங்கன்னா அவருடைய மைண்டில் வந்து ஒரு விஷயம் வந்துட்டு போகுது. எப்படி வந்து அந்த காமெடியில் பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து அண்ணங்கிட்ட நிறையா பணம் இருக்கும் போல இருக்குது, நம்ம கேட்போம் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி ஐநூறுரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானோ, அந்த மாதிரி வந்து இந்த வாத்து என்னடான்னா டெய்லி ஒவ்வொரு முட்டை தான் போடுது, இதை வச்சு நம்ம சீக்கிரம் பெரிய ஆள் ஆக முடியாது, அதனால் வந்து இந்த வாத்தை வெட்டணும்னா அதுக்குள்ளார நிறையா முட்டைகள் இருக்கும் போல இருக்குது, அந்த முட்டைகளெல்லாம் நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த வாத்தை வெட்டிடுறான். பீஸ் பீஸாக வந்து வெட்டுறான். பயங்கரமாக வந்து வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரத்தம், இவன் போட்டிருக்கிற சட்டை துணி எல்லாமே ரத்தம், வெறும் ரத்தம் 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 ரத்தம். அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை கூட கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. அவனுக்கு வந்து அந்த வாத்து போயிடுச்சேன்னு ஒரு நஷ்டம்தான் ஆச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறமே தான் அவன் வந்து ஒரு விஷயத்த வந்து ரியலைஸ் பண்ணுறான். நம்ம பொறுமையாக இருந்திருந்தால் டெய்லி ஒரு தங்க முட்டை கிடச்சி நம்ம பெரிய ஆளாயிருக்கலாம். ஆனால் வந்து அவசரப்பட்டதுனால இனிமேல் அந்த முட்டை இல்லாமல் போச்சு, நம்மளுடைய வாழ்வாதாரம் இனிமேல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரில, இருந்த ஒரு வாத்தையும் நம்ம விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அவன் வந்து சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருந்தான் அந்த வாத்து முட்டைகளை வச்சு. அந்த வீட்டையும் விற்க வேண்டியதாக போச்சு. திரும்பவும் அவன் வந்து குடிசைக்கே வந்துட்டான். ஸோ இது மூலிமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லாமல் போச்சு அப்படின்னாக்க இந்த மாதிரி தான் எல்லாமே சொதப்பும். நீ எங்கேருந்து ஆரம்பிக்கிறியோ அதே இடத்துலையே வந்து உன்னை கொண்டு வந்து விட்டுடும். அதனால் பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பொறுமை இருந்துச்சுன்னா உங்களால் மெல் மேலும் எவ்வளோ வளர முடியுமோ அவ்வளோ வளர முடியும். அதாவது இந்த வீடியோ மூலிமா நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னாக்க, பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆசை இல்லாமல் இருக்கணும். ஆசை வந்து அளவாக இருக்கணும். இவன் உழைக்காமலே இவனுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கிற அளவுக்கு ஒரு முட்டை கிடைச்சிட்டு இருந்தது. அதையே வந்து இவன் இது பண்ணாமல் ரியலைஸ் பண்ணாமல் விட்டான். அதுதான் வந்து இவனுடைய மிகப்பெரிய தப்பு. இவன் பேராசைப்பட்டுட்டான். ஆசைப்பட்டது தான் தப்பு கிடையாது, பேராசைப்பட்டுட்டான். அதனால் பேராசையினால் எல்லாமே வந்து லாஸ் ஆகிடுச்சு. ஸோ பொறுமை இல்லாமல் இருக்கிறதும் அதே மாதிரி பேராசைப்படுறதும் ரொம்ப டேஞ்சரான விஷயங்கிறது தான் இந்த ஸ்டோரி மூலிமா நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம். எனிவே, இந்த ஸ்டோரி பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மீண்டும் நாளைக்கு உங்களை வேற ஒரு ஸ்டோரியோடு சந்திக்கிறேன். Until then signing off, this is Narenthiran Mani. Bye.